திருச்சிலுவையின் மகிமை. சிலுவை விருப்பமா கட்டாயமா என்று திருச்சிலுவை மகிமையாக உயர்த்தப்பட்ட நாளை கொண்டாடுகின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு அந்த சிலுவை என்னவானது, அவர் மரித்த சிலுவை என்னவானது என்று பலருக்கும் தெரியாமல் இருந்தது. முன்னூறு ஆண்டுகள் கடந்தது. கான்ஸ்டன்டைன் ரோமாபுரியின் பேரரசராக வந்தார். அவர் மனம் மாறி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். அவரது அன்னையின் பெயர் புனித ஹெலனா. இந்த அன்னை திருப்பயணமாக ரோமை நகரிலிருந்து எருசலேம் நோக்கி செல்கின்றார். அங்கு சென்று அவர் ஜெபித்து அரச கட்டளைக்கு இணங்க தேடி கண்டுபிடிக்கின்றார் புனித சிலுவையை. அந்த சிலுவை கண்டுபிடிக்கப்பட்டு உயர்த்தப்பட்ட நாள்தான் இந்த செப்டம்பர் பதினான்கு. அந்த இடத்திலேயே அவர் திருச்சிலுவைக்கென்று, அதாவது புனித கல்லறையும் திருச்சிலுவைக்கும் என்று ஒரு ஆலயத்தை எழுப்புகின்றார். சிலுவையின் ஒரு பகுதியை அங்கு வைத்துவிட்டு ஒரு சிறு பகுதியை ரோமை நகருக்கு எடுத்துச் செல்கின்றார். மற்றொரு மூன்றாவது பகுதியை கான்ஸ்டான்டினோபிள் நகருக்கு எடுத்துச் சென்று அங்கு வைக்கின்றார். இப்படி மூன்று பிரிவுகளாக திருச்சிலுவை வெவ்வேறு இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றது. ஆனாலும் கூட இந்த நாளில்தான் புனித ஹெலனா திருச்சிலுவையை கண்டடைந்து அதை உயர்த்தினார் என்பதன் அடையாளமாக இந்த விழாவானது கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் சிலுவை என்பது கட்டாயம் ஒருவர் சுமக்க வேண்டுமா அல்லது விருப்பப்பட்டு சுமக்க வேண்டுமா என்பதுதான் கேள்வி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கேட்டால் அவர் என்ன பதில் சொல்வார்? அவர் ஏற்கனவே நற்செய்தியில் சொல்லிவிட்டார், என்னை யாராவது பின்தொடர விரும்பினால் நிச்சயமாக தன்னுடைய சிலுவையை தானே சுமந்து கொண்டு என்னை பின்தொடர வேண்டும், அப்போதுதான் அவர் என் சீடராக இருக்க முடியும் என்று இயேசு சொல்லியிருக்கின்றார். அப்படி என்றால் அதனுடைய பொருள் என்ன? நிச்சயமாக கட்டாயமாக ஒருவர் சிலுவையை சுமந்தே ஆக வேண்டும் என்று இயேசு சொல்கின்றார். அப்படி கட்டாயம் என்று வந்துவிட்டால் எனது விருப்பம் என்று ஒன்றும் இல்லையா என்று கேட்டால் அது உன் விருப்பம். நீ இயேசுவுக்கு சீடராக இருக்க வேண்டும் என்று கேட்டால் நீ கட்டாயம் சிலுவையை சுமக்க வேண்டும். அப்படி சுமந்தால்தான் இயேசுவுக்கு நீ சீடனாக இருக்க முடியும். இதை நன்கு உணர்ந்தவர் யார் என்று கேட்டால், வாழ்வின் ஆதாரபூர்வமாக பூர்வமாக உணர்ந்தவர் யார் என்று கேட்டால் தூய பேதுரு. அவருக்கு இந்த சிலுவையை சுமப்பதிலெல்லாம் மிகப்பெரிய ஈடுபாடே இல்லை. ஆனாலும் கூட பல்வேறு கட்ட மன போராட்டங்களுக்கு பிற்பாடுதான் சிலுவையை சுமப்பது கட்டாயம் என்று உணர்ந்து கொண்டார். உணர்ந்து கொண்டவர் எப்படி அதை செயல்படுத்தினார் தெரியுமா?
விருப்பப்பட்டு அந்த கட்டாயத்தை ஏற்றுக்கொண்டார். ஆக இயேசு கிறிஸ்து சொல்வது என்ன? நீயே விருப்பமே இல்லாமல் ஏதோ நான் சொல்லிவிட்டேன் என்ற கட்டாயத்திற்காக நான் கொடுத்த சிலுவையை சுமந்து கொண்டு வரக்கூடாது. நீயாக விருப்பப்பட்டு நான் கொடுத்த கட்டளையை ஏற்றுக்கொண்டு உன் சிலுவையை தூக்கி கொண்டு என் பின்னால் வந்தால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருப்பாய். அந்த சிலுவையை தூக்கி கொண்டு வருவதில் உனக்கு மகிழ்ச்சியும் கிடைக்கும், நீ மகிமை அடைவாய். அதை விடுத்து எனக்கு இது கொடுக்கப்பட்டு விட்டதே என்ற ஒரு மன வெறுப்பு மன வெறுப்போடு அதை தூக்கி கொண்டு வந்தால் நிச்சயமாக அது கட்டாயமாக சுமையாகத்தானே தெரியுமே ஒழிய உனக்கு அது சுலபமானதாக தெரியாது என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய கருத்து. அன்பார்ந்தவர்களே, இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் கிறிஸ்தவர்களுக்கு சிலுவை என்பது, அதாவது துன்பம் என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய கட்டாய பரிசு. அதை விருப்பப்பட்டு நீ ஏற்றுக்கொண்டால் அது உனக்கு சுலபமாக இருக்கும், இல்லை என்றால் சுமையாகத்தான் இருக்கும் என்று உணர்ந்து பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த சிலுவையை நாம் தூக்கி கொண்டு சுமப்போம். தூக்கி கொண்டு சுமக்கின்ற ஒவ்வொரு நாளும் சிலுவை உயர்த்தப்பட்டு மகிமையடையும். சிலுவை மட்டுமல்ல, உன் வாழ்வும் மகிமையடையும் என்பது உறுதி.